உட்கார் உட்கார் உட்கார்.
சரி நாள்ரா நீ.
அகலமாக்காத, அகலமாக்காத. ஐயோ, அகலமா உட்காராத,
நல்ல வேலை பாத்து.
என்ன எங்க இருக்குது?
தயிர் விட்டுரும். பட்டை தயிர்
அப்படி
பட்டை கையில
நான் என்ன சொல்லிட்டு பண்றேன்னு எனக்கே தெரியாது.
பின்ன பின்ன ஆ கேளுங்க.
அப்படியேடா என்ன பூச்சிடா கை வலிக்குதுடா.
ஏய்,
சரி குடு.
இதோ மாறிக்கிறேன்.
நீங்க சிரிக்கிறீங்களே,
நான் சிரித்தால்,
இரு
நானும் சிரிப்பேன்,
நான் ஓடினால்,
இரு இரு, விடு விடு.
நீ
நானும் ஓடுவேன்,
நான் அமர்ந்தால்,
விட்றாப்பா.
நானும் உட்காருவேன், நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன்.
நான் உண்டால், நான் உறங்கினால், ஒரு வேளை நான் மாண்டு போனால், செத்து போனா
நீ சேர்த்தா நான் ஏன் சாவ போறேன்? என்னடா தலையத்தானுங்க. நீ மூணு மூணு கம்பெனி கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு அட்வான்ஸ் கட்ட முடியாம நீ சேர்த்துடுற. ஆனா ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட கம்பெனி தானே பாலகிருஷ்ண மட்டும்தானே பாவீங்களா.
ஏண்டா
அந்த கம்பெனி நாலு வருஷமா பணம் கட்டிக்கிறேன். உக்காரு.
நான் ஓடலாம் ஓடுவேன், உக்காந்தா உட்காருவேன், படுத்தா படுப்பேன், சாப்பிட்டா சாப்பிடுவேன்.
டே நீ செத்தா டே இங்க வாங்க, சும்மா அடிச்சு கிடக்காத.
செத்தா ஏ ஏ
நீ செத்துட்டேன்னா காரட்டியில உன் பொண்டாட்டி மட்டும் தான் தாலியா இருக்கும். இதே எங்க ஊர்ல நான் செத்துட்டா அஞ்சு பேர் தாலி எடுத்தாகணும்.
ஆ அஞ்சு பேரா? நீ ஒரு ஆள் செத்தாவா?
ஆமாங்க, ஆமா நான் சொல்றேன், நீ வரல விடு.
எப்படிடா? ஆ நான் வரல ஒண்ணுமா?
என் காதலி
ஒண்ணு.
ஏய், என்ன சுண்டி வரலாம் விட்டுவியா?
ஆ
இல்ல இந்த விரல் தான் விடுவான்னு கேக்குறேன்.
இல்லை, இது ஆரம்ப விரல்ரா?
டே இப்படித்தான் ஆரம்ப விரல்.
ஆரம்பம். ஏய், முன்ன ஒரு விரலை விட்டுட்டா நிறுத்துவாங்க, நிறுத்துவாங்களா?
ஆமாங்க, சரி ஏதோ ஒன்று விடு.
சரி விடு.
என் காதலி, என் லவர், வீட்டுக்காரம்மா, பொண்டாட்டி, ஒய்ஃப்.
தம்பி, என்ன இதெல்லாம்?
ஆ அஞ்சு பேரு.
காதலி, வீட்டுக்காரம்மா, பொண்டாட்டி, லைஃபு, ஒய்ஃபு எல்லாமே அங்குது.
ஆ
எல்லாம் ஒன்று தாண்டா, எல்லாம் ஒன்று தாண்டா, எல்லாம் ஒன்று தாண்டா.
அழுகுற பாவிங்களா,
நினச்சி எடுத்தாந்துக்கிற அது வர பார்த்தே கொண்டாந்து கொடுத்தா நீ ஒரு நாள் தாண்டா. ஏய், அம்மா பகுனுக்கு வர பார்த்துக்கிறேன்.
ஏன் தலையா அது மாதிரியே? ஆ உக்காரு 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 உக்காரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
வயிற்று சோத்துற வயிற்று இப்போ நீ வயிற்று சோத்துற மாதிரி அடிச்சுங்கிற
கேட்டு வாங்குறான் வயிற்றுக்கு.
சோத்துற மாதிரியா.
அப்ப நான் என்ன சாப்பிட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ?
நாங்கள் தப்பா நிலைங்க.
ஏ
நாங்கெல்லாம் வந்தோடனே சாப்பாடுக்கு போயிட்டோம்.
சரி
சாப்பாடு போய் நாங்கெல்லாம் சாப்பிட்டு கொட்டா பின்னாடி வந்துட்டோம்.
சரி சரி.
ஏன்னா முதல் லேட்டு, அதனால சாப்பாடுக்கு சாப்பிட்டு சீக்கிரமா நாடகம் ஆரம்பிக்கணுமே.
ஏ ஏ சரி.
நாங்கெல்லாம் கொட்டாவில் வந்துட்டோம். நாங்கள் சாப்பிட்டு இங்கே வந்து நிற்கிறோம். கொட்டா பின்னாடி நீ போயிட்டு வர, நீ என்ன சாப்பிட்டீன்னு நமக்கு தெரியாது.
ஏ
வரும்போது வாய் துவச்சிங்கன்னு வந்த.
ஏ
ஆனா ஒண்ணுங்க, பீத்தனமும் வாய் துவச்சுமோ
என்ன என்ன
வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. உக்காரு.
நான் எங்கேயாவது சாப்பிட்டு பார்த்தியா?
என்னதா பீத்தனும் போது யாரோ கூட கூட போவான்.
சாப்பிட பார்த்து பார்த்துக்கிறியா? ஊரில் சாப்பிட்டுனா அப்போ அதுக்கு நான் கூட எட்டு போவாங்க.
உக்காரு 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 உக்காருங்க.
என்ன? ஐ போகட்டும்.
ஆ ஆ ஆ
காவலா, இன்று ஏன் காலதாமதம்?
யாரை கேக்குறா?
என்னதான்டா என்னதான் கேட்க என்னவென்று தெரியுமா?
கேளு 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 கேளு
என்னடா ஏய், இன்று ஏன் காலதாமதம்?
கேளு. ஆ என்னடா கதமா கேக்குற? கேளுங்க.
காவலா, அரசவைக்கு முன்னே
ம் என்ன காலதாமதம்? ஏன்டா லேட்டா வர? எனக்கு முன்ன வருவியே, எதுக்கு லேட்டா வர, எங்க போயிட்டு வந்த அப்படின்னு நீ கேட்கற.
கரெக்ட்.
நான் இந்த விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், நீ என்ன கேட்கணும். கேளு.
காவலா காலத்த
என்னடா காலதாமதம் கேட்க போற? அதானே கேளு, கேளுடா, கேளு,
ஏய், இன்று ஏன் காலதாமதம்?
கேளுடா பொட்ட, கேளு.
டெய்லி
எனக்கு கேளு மாரி கேளு.
எப்படி கேட்க முடியும்?
உட்காந்து கேளு, உட்காரு, உட்காரு.
எல்லாரும் கேட்க முடியும். வானா
நீ மன்னாரு,
நான் மன்னாரி இல்ல.
நீ மன்னரு, உட்காரு. நீ நிக்க கூடாது என் சாமானி.
யாரு போ?
எஜமா புதுசாக்குது, தூக்குற வேண்டித்தான்.
யாரு? நானு பாபு. எப்படி
உட்காரு, தூக்கிட்டு வேண்டித்தான். உட்காரு.
அதே வேலை தாண்டா உனக்கு. போகட்டும்.
ஆ
ஏய் காவலா, அரசவைக்கு அரசனாகி நான் முன்னே வந்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
நீ முன்னே வந்திருக்க வேண்டியதானே. ஆனால் இன்று ஏன் காலதாமதம்?
ஆடி ஆடி என்னடா கதை பண்ணி அத்தை கேட்குறேன்.
அவங்க மவளை கேட்டேன் நான், அத்தையை கேட்டேன்.
ஏன் ஐயோ அதை கேட்குறேன், அது எங்க கேட்குறேன்?
ஏ ஆஹா ஏ
ஏட்டுமா, எங்க வீட்டுல ஒரு அடங்கத்தை அப்படியே சுத்தி இருப்பேன், வீட்டுக்கு அடங்க மாட்டேன்.
ஆஹா ஏ ஏ ஏ இந்த பக்கம் வா, முன்ன வா.
எங்க அப்பா அப்பா பார்த்தாங்க, என்னடா பையன் வீட்டுல அடங்க சுத்திக்கிறானு, இவன் கால் கட்டு போனா வீட்டுல அடங்கி நிற்பான் இல்லையா? ஓ ஆ வீட்டுல அடங்க மாட்டேங்கிறானு, இவன் கால் கட்டு போனா வீட்டுல அடங்கி நிற்பான் இல்லையா?
ஆ இப்போ சொல்லு. ஏ ஏ கால் கட்டுனா கட்டி போட்டுடணுமா காலை?
ஆ அது கிடையாது, திருமணம்.
ஆ ஆ திருமணமா?
ஆ
திருமணத்துக்கு கால் கட்டுக்குண்டா? சரி சொல். ஆ ஆ ஓ
கல்யாணங்க. ஆ எங்க அப்பா அம்மா என்ன ஊர்ல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல சரங்கு பார்க்க ஆரம்பிப்பாங்க.
பெண் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய் பேணு பார்க்கவா?
நீ பொண்ணு போயிடுச்சுன்னா பெண்ணுங்க, பெண்ணு பெண்ணு.
பெண் பார்க்க.
ஆ இனி பெண்ணு போனா நாளைக்கு காரியம்.
ஆ ஏ ஒரே நாள்ல பதினாறாவது நாள் தானே வரும். ஒரே நாள்ல காரியம் வரும்.
அது உனக்கு
எனக்கா? எனக்கா காரியம்?
சுப காரியம், திருமண காரியம்.
ஏ அடடே ஆஹா ஆ ஆ
பொண்ணு போயாச்சு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் என்னையும் பொண்டாட்டியும் தனியா ஒரு ஊம்புல விடுறாங்க.
எங்க ஓடுறாங்க?
ஊம்புல
ரூம். அது எங்க இருக்கு அந்த
ரூம்ல விடுறாங்க.
ரூம்ல ஓடுறாங்க, அரண்மனையில உள்ள ஓடுறாங்க.
யாரா புது புதுசா வாங்கிட்டு போறது கம்பெனி ஜாடின்னு தெரியல.
உள்ள நிறைய இருக்குது. நீ வந்துக்கிறல்ல, நிறைய கிளம்பும்.
ஆ ஏஜமா ஏஜமா ரூம்ல விடுறாங்க.
ஏ ஆஹா
என் பொண்ணை நான் கேட்கிறேன், கம்பெனி ஓனர் செல்வம் போன் பண்றாப்புல.
ஆஹா
ஆ பன்னீர் செல்வம் போன் பண்றாப்புல.
என்னன்னு ம்
பெருமாள் பெருமாள் திங்கம் போன் பண்ணாரு. அது மாதிரி ஆ பெருமாள் பெருமாள் திடீர் நாடகம் ஆளுகளை கிளம்பி ஓடன்றாப்புல.
அத மாதிரி அதான் அதான். ம் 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 திங்கக்கிழமை ஃபோன் பண்ணி எது வரைக்கும் வந்து போனோம்?
நான் நாடகத்தை பார்க்க முடியும்,
வந்து போட்ட குறை கூத்த யாரா?
அது வேணாம். அந்த கதையை அங்கே கேட்குறேன்.
ஏ ஏ
ஏஜமா நான் நாடகத்தை பார்ப்பனா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் பார்ப்பனா, எது முக்கியம்?
ஆமா. ஆ ஏண்டா நாடகம்.
ஆ ஆ
நீ ஒரு ஆள் வரல, அங்கே பதினெட்டு பேரும் பட்னியாக இருப்பான்.
ஆமாம்.
உன்னை நம்பி தான் கம்பெனி ஓடுது.
ஆ ஆ ஆ முதல் இரவு எது முக்கியம்?
நீ வந்து ஆகணும். இருந்தாலும் காலம் கடந்து முதலீடு வைக்கிறாங்க. முதலீடு தான்டா முக்கியம்.
அப்ப நாடகம்
ஆமாம், அதை விட நாடகம் தான் முக்கியம்.
முதல் இரவு
இப்போ எது முக்கியம்னு சொல்ல வரேன்.
அப்ப நான் கூலிக்கு ஆளை வைக்க முடியும், இல்ல கூலிக்கு ஆளை வச்சுட்டு வர முடியும்?
ஆ ஆ இங்கே ஒரு ஆள் குறைஞ்சா நாங்கள் என்ன கூலிக்கு ஆளை தர முடியும்?
ஏச்சம்மா நீ கூலி கூட்டு வந்தாலங்க இங்க சம்பளம் வாங்கினா அடுத்த ஆயிரம் பேர் வரும் நடக்கிறேன்.
ஆ ஆ ஓ, அதனால அது முக்கியங்கிற.
அங்க கூலிக்கு ஆளை வைக்க முடியாது. ஆனா ஏன் முன்னாட்டி குறை சொல்ல முடியாது, டபுள் பத்தினி.
ஆ ஏ டேய் டேய் டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
என்ன ஆமாங்க, ஏ ஒரே ஆள் சொல்லிட்டான், மாமா இது ஆத்தண்ணி அடிச்சு போறதுக்கு இது கிணத்து தண்ணி எப்படா குடிக்கலாம், பைசா தொழில பாரு அப்படின்னு சொல்லிட்டான்.
டபுள் பத்தினி? அது என்னடா பத்தினி தான் கேள்விப்பட்டான். ஆ ஏ ஆ ஏ ஆ ஆ சரி, பத்தினின்னு எம்மா பேர் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பேரை சொல்லு.
உங்க பொண்ணு சொல்லுமா? ஆமா. ஆ ஓ நொலாங்கனி
ஆ நொல்லாங்க நலாயினிடாடே.
சாவுத்திரடி.
ஆ அவ கோழி திருடி சாவித்திரி அறிவாட்டவன்.
ஆ அதோட ஒரு படி மேலே பொண்டாட்டி.
ஓ, அதை விட ஒரு படி மேல. ஆ ஆ ஆ ஏ
ஆ ஒரே சொல்லிட்டான், மாமா பையன் தொழில பாரு, நாளைக்கு முதல்ல வச்சுக்கலாம்.
தொழில் தான் முக்கியம், பரவாயில்ல.
ஆமாங்க, சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பேக் எடுத்து.
ஓ, உன்னுடைய மனைவிக்கு அறிவு இருக்குது.
ஆமாங்க, சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பேக் எடுத்து நாடகத்துக்கு கிளம்புறேன்.
சரி. ஏ ஆமா.
தொடர்ந்து நாடகம் ஒரு நாள் லீவு கிடையாது. ஆவணி பதிமூணு தேதி வாஜார் லீவு சொல்லிட்டாரு.
ஏ ஏ
யாரு? காரக்டர் ராஜகோபால்
என்னன்னு சொல்றாரு?
லீவு விடான்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
சரி சரி, ஓடு.
வீட்டுக்கு போனா சும்மா போகலையே, ஆறு மாசம் சம்பாதிச்சு பண்ணா பாக்கெட் வச்சுக்கிறேன்.
ஏ ஏ
ஏகப்பட்ட பொருள் வாங்கி போறேன் முன்னாடி.
ஐயோ, ஏ போக பார்த்து ஏன்னா சந்தோஷப்படணுமே, அதனால ஏ என்ன பண்ணுப்பா?
ஏன்னா புது படம் வீட்டுல இருக்கிறா பாரு, ஏகப்பட்ட பொருள் வாங்கி போறேன். ஆமா, ஆ ஏகப்பட்ட பொருள் வாங்கி போறேன். ஆ மூஞ்சிக்கு செருப்பு, காலுக்கு பவுடரு.
செருப்பு மூஞ்சி செருப்பு காலுக்கு பவுடரா? பவுடர் எடுத்து காலில் பூசி என்ன பண்ண போறாங்க? செருப்பு எடுத்து மூஞ்சில போட்டு என்ன பண்ண?
மூஞ்சிக்கு பவுடரு, காலுக்கு செருப்பு, அது மட்டும் கிடையாது, தின்பண்டம் ஏராளம்.
ஏ என்ன புது மனைவி ஆச்சு.
ஆ எல்லாம் எண்ணிலே சுட்ட பலகாரம்.
ஏ எண்ணெயிலே சுட்டது.
ஆ
ஓஹோ, கனமா பொருள் எண்ணெயிலே சுட்டு வாங்கி போனா கொஞ்சம் மதிப்பாங்க.
பின்ன பின்ன ஆ பின்ன பின்ன ஆ எண்ணிலே சுட்ட பலகாரம்.
ஆ உள்ள அரண்மனையில் விடுவாங்க. அதனால எண்ணெயிலே என்ன என்ன பொருள் தம்பி?
என்ன பலகாரம்?
என் என்ன பலகாரம் தான்டா?
என்ன பலகாரம் தாங்க?
ஏ எண்ணெயில சுட்டா என்ன பலகாரம் தான் அது?
என்ன பலகாரம் தான்?
என்ன பலகாரம்?
என்ன பலகாரம் தான்?
என்னடா பலகாரம்னு நீ தான் சொன்ன எண்ணெயில சுட்டதுன்னு.
ஓ, என்ன பலகாரம் பேர் கேக்குறியா?
அது எண்ணெய் தான் சுட்டாங்க, அது என்ன பலகாரம்?
ஓ, என்ன பலகாரம் பேர் கேக்குற?
ஏ என்னவோ
ஐயோ, முக்கியமான பொருள் அவுளு, கடலை, வெல்லம், பொறி, இதெல்லாம் வாங்கி வாங்கிற.
தம்பி, அவளு பொறி கடலை வெள்ளை இதெல்லாம் எண்ணெயில சுடுவாங்க. என்ன எண்ணெயில சுடுவாங்க?
என்ன
என்ன எண்ணெயில சுடுவாங்க? எண்ணெயில தான் சுடுவாங்க.
இது என்ன சொல்ல மாட்டாங்க?
ஆ ஏ
ஐயோ, ஏன் வாங்கி போறேன் இந்த பொருளை போட விரும்பி சாப்பிடுவான். வாங்கி போற தென்னை வச்சுட்டு என் பொண்டாட்டி கட்டி பிடிக்கிறேன், தள்ளி விடுறேன்.
ஏண்டா ஏண்டா
வீட்டுக்கு தூரம்
இதெல்லாம் நடந்தது வீட்டு உள்ள தானே?
ஏ நடந்த வீட்டு உள்ள ஆனா ஏன் பண்ண வீட்டுக்கு தூரம்.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு சொல்லிட்டான், மவன் என்ன கட்சி மூடி கண் முடிச்சுட்டு வர எவன் சந்தோஷம் பண்ண முடியாது.
ஆ
இந்த இருநூறு ரூபாய் வேற யாரும் சந்தோஷம் வந்துட்டு வா.
அப்படி சொல்லி அனுப்புறா.
ஆ இரநூத்துக்குனேன் நேரம் தின்னே வந்தேன், நூறா வந்தேன், பாத்தி பிரியாணி சாப்பிட்டேன்.
சரி சரி. ஆ ஏ
அங்கிருந்து பஸ் ஏறினேன், மறுபடியும் எங்க ஊருக்கு போயிட்டேன்.
ஆ முனிமா வீடு.
எங்க வீட்டுக்கு மூணா வீடு முனிமா வீடு. முனிமா கிட்ட போனேன்.
ஆ
இந்த நூறுரூவா முனிமா கிட்ட கொடுத்தா முனிமா ஒரு சந்தோஷம் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
என் பொண்டாட்டி கேட்குறான், நூறுரூபா குத்தனுச்சு இரநூறு குத்தனுச்சுன்னு என்ன பண்ண கேட்குறா.
ஆ ஆ
டேய் யாரையாவே நான் வேஸ்ட் பண்ணல, நூறுரூவா தவறி பிரியாணி சட்டை அங்கிட்டு பஸ் மறுபடியும் நான் ஊருக்கு வந்துட்டு நான் மூடுக்கு மூணா ஒரு முனிமா கிட்ட போனேன். இந்த நூறுரூவா முனிமா கிட்ட கொடுத்து முனிமா சந்தோஷம் வந்துட்டு வர்றேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ அப்படின்னு நீ சொல்ற உன் பொண்டாட்டி கிட்ட. ஆ அவன் என்ன கேக்குறான்?
ஆ என் பொண்டாட்டி பதில் சொல்றேன். என்னது மூணா விட்டு முனிமாவுக்கு நூறுரூபா கொடுத்தியா?
ஏ
அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தா வெறும் முப்பது ரூபா கொடுத்துட்டு போறான், நீ எப்படி நூறு தரேன் கேட்குறான். முன்னாடி
உன் மனைவி என்ன பத்தினி?
டபுள் பத்தினி.
டபுள் பத்தினா இப்படிதான் இருக்கு. டபுள் பத்தி டபுள் பத்தினா இப்படிதான்
என்ன
டைஸ்ல போடு, டைஸ்ல போடு. இன்னைக்கு
dice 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 dice
அங்க போனா அவன் வந்தா முப்பது ரூபாய் கொடுக்குறான், இவன் வந்தா இவன் வந்தா
dice dice. ஏங்க என்ன அடிக்கும் மேல குடிச்ச தவிர மேலே தெரிஞ்சு எனக்கு வருது ஊந்தடிச்சு ஓடிங்குது. யார் அவன்?
டேய் தம்பி, அதெல்லாம் உனக்கு மன பிரமடா.
யார் அவன்? ஆ வாடா, ஒன்னே வாங்க முடியல, வாடா. அங்க பாரு, மன பிரம கிடையாது.
யாரு யாரு
பிரியாணி வருது பாரு.
ஐயா உன்னை குமர்றாங்க.